Good morning friends. நாம B N S what's new அப்படிங்கிற சீரிஸ் பார்த்துட்டு வரோம். இந்த சீரிஸோட நோக்கம் என்னன்னா, B N S ஆக்டில் புதுசாக வந்த அம்சங்களை பற்றி டிஸ்கிரைப் பண்ணுறது தான். B N S act வந்து இந்தியன் பீனல் கோட் ஆக்டை ரீப்ளேஸ் பண்ணியிருக்கு. ஸோ இந்த B N S ஆக்டில் என்னென்ன புது ஃபீச்சர்ஸ் இருக்குன்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் அபட்மெண்ட். வாங்க கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஸோ அபட்மெண்ட் அப்படின்னா ஒரு குற்றம் செய்ய தூண்டுறது. ஸோ பிஎன்எஸ்ல என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, ஒருவர் இந்தியாவுக்கு வெளியே இருந்துக்கிட்டு இந்தியாவில் ஒரு குற்றத்தை செய்யறதுக்கு இன்னொரு நபரை தூண்டுனா அது வந்து தண்டனைக்குரிய குற்றமாகும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நபர் வந்து இந்தியாவுக்கு வெளியில அமெரிக்காவில் உட்காந்துட்டு இருக்காரு. அங்கிருந்து இந்தியாவில் இருக்கிற ஒரு நபரை கான்டாக்ட் பண்ணி இந்தியாவில் ஒரு குற்றத்தை செய்ய தூண்டுறாரு. ஸோ அந்த மாதிரி தூண்டுறது வந்து ஒரு தண்டனைக்குரிய குற்றமாகும். ஸோ செக்ஷன் ஃபார்ட்டி எயிட் இங்கே ரெட் கலரில் ஹைலைட் பண்ணியிருப்பேன். அபட்மெண்ட் அவுட் சைடு india அப்படின்னு போட்டிருக்கு பாருங்க. Abetment outside India for offence in India. Offence in இந்தியாங்கிறத red கலரில் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இந்தியாவுக்கு வெளியில இருந்து தூண்டுறாரு, அந்த அஃபென்ஸ் வந்து இந்தியாவில் நடக்குது. So the person without and beyond India. So இந்தியாவுக்கு வெளியே இருந்து அவரு செய்கிறாரு இந்த செயலை. அதுக்கடுத்து இல்லஸ்ட்ரேஷன். இல்லஸ்ட்ரேஷன்றது ஒரு எக்ஸாம்பிள். இந்த எக்ஸாம்பிளில் பாருங்க, ஏ இன் கண்ட்ரி எக்ஸ், அதாவது எக்ஸ் அப்படிங்கிற நாட்டில் ஏ உட்காந்துட்டு இருக்காரு. இன்ஸ்டிகேட்ஸ் பி, அதாவது பி அப்படிங்கிற நபரை தூண்டி விடுறாரு. எதுக்கு தூண்டி விடுறாரு? To commit a murder in India. இந்தியாவில் ஒரு கொலையை செய்யறதுக்கு தூண்டி விடுறாரு. So A is guilty of abetting murder. A வந்து தண்டனை, அதாவது கொலை கொலையை தூண்டுறதுக்கான குற்றம் செஞ்சவர். இப்போ தமிழ்ல பார்க்கலாம். பிஎன்எஸ் பிரிவு நாற்பத்தி எட்டு நாட்டிற்கு வெளியில் இருந்து இந்தியாவில் ஒரு குற்றத்தை தூண்டுவதை குறிக்கிறது. இந்தியாவிற்கு வெளியில் உள்ள ஒருவர் இந்தியாவில் ஒரு செயலை செய்ய தூண்டினால் அல்லது உதவி செய்தால் அது இந்தியாவிற்குள் செய்தால் கிரிமினல் குற்றமாக கருதப்படும். ஸோ இந்தியாவுக்கு வெளியே இருந்துக்கிட்டு ஒருத்தர் இந்தியாக்குள்ள ஒரு குற்றத்தை செய்ய தூண்டுனா அது தண்டனைக்குரிய குற்றமாகும். ஸோ அதே இலிஸ்ட்ரேஷன், அதே எக்ஸாம்பிளை நான் தமிழ்ல கொடுக்குறேன். ஏ எக்ஸ் நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறார், பிஐ இந்தியாவில் கொலை செய்ய தூண்டுகிறார். ஸோ ஏ என்கிற நபர் எக்ஸ் அப்படிங்கிற ஒரு நாட்டில் உட்காந்துக்கிட்டு பி என்கிற நபரை இந்தியாவில் ஒரு கொலையை செய்ய தூண்டுறாரு. இது வந்து தண்டனைக்குரிய குற்றமாகும். ஸோ நம்ம practice question, voluntarily causing hurt to deter public servant from his duty is punishable under which section of I P C? So நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் கரெக்டான ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க. ஸோ இந்த பிஎன்எஸ் வாட்ஸ் நியூ அப்படிங்கிற சீரீஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குது. ஸோ நாளையிலேருந்து நம்ம புதுசாக ஒரு சீரீஸ் ஆரம்பிக்க போகிறோம், பிஎன்எஸ்எஸ் வாட்ஸ் நியூ, அதாவது Bharatiya Nyaya Sanhita ஐபிசியை ரீப்ளேஸ் பண்ணியிருக்குது. அதே மாதிரி B N S S criminal procedure code nineteen seventy த்ரீயை ரீப்ளேஸ் பண்ணியிருக்குது. ஸோ இந்த பிஎன்எஸ்எஸ்ல புதுசாக என்ன ப்ரொவிஷன்ஸ் இருக்குன்றத நாம நாளையிலிருந்து பார்க்க போகிறோம். Thank you friends.